நேர்காணல்களில் கூறப்படும் அனைத்து கருத்துக்களுமே ஜோதிடர்களின் கருத்துக்களே.
உலகெங்கிலும் இருக்கும் ஆன்மீக உண்மைகள் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. தமிழ் புத்தாண்டு பிறந்தாச்சு. சித்திரை வருட பிறப்பு. ஒவ்வொரு வருட பிறப்பு பிறக்கும் போதும் அந்த வருடத்தோட பேர் சொல்லி இந்த வருடத்தை எப்படி இருக்கும் நம்மளோட சார், அதான் நீங்கள் நியூ இயர் பலன் ஆங்கில புத்தாண்டு சொன்னீங்களே, அது ஆங்கில புத்தாண்டு சார், இது தமிழ் புத்தாண்டு. ஆமாம் சார், அப்படி யுகாதி புத்தாண்டு வரும், கன்னட புத்தாண்டு வரும் சார், எல்லா புத்தாண்டு இங்கே எல்லா நாளுமே ஹாப்பி தான் சார். நம்ம ஆன்மீக உண்மைகள் சேனலோட நோக்கம் என்னன்னா நம்மளை எப்பயுமே மகிழ்ச்சியாக வச்சுக்கிறது தான். நீங்கள் இந்த வழியில் போங்க, இந்த வழியில் போனால் நல்லது நடக்கும், இந்த வழியில் போனால் கெட்டது நடக்கும். We are in the fastest Google route அப்படிங்கிற மாதிரி நம்ம காரில் ஏறணும்னு சொல்லுவான், அந்த கூகுள் மேப் போட்டு பாருங்க. அந்த மாதிரி நீங்கள் ஒரு ஃபாஸ்டஸ்ட் ரூட்டில் இருக்கீங்க. நாங்கள் ஒரு ஜிபிஎஸ் மாதிரி உங்களுக்கு இங்கே போனீங்கன்னா குழி இருக்கு, இங்கே போனீங்கன்னா ஸ்பீடு பம்ப் இருக்குது, அப்படியே நேராக போனால் ரைட் எடுத்தீங்கன்னா அப்படி வரிசை சொல்லிட்டே வருவோம். விசுவா வசு என்னது சார்? எனக்கும் கொஞ்சம் டஃப்பாக தான் இருந்துச்சு, நீங்கள் சொல்லுங்க. விஸ்வா வசு இந்த வருஷத்தோட பேரு. நான் அப்பதான் தம்பிட்டு சொல்லிட்டு இருந்தேன், எந்த வருஷமா இருந்தாலும் உழைச்சாதான் சோறு. இருந்தாலும் இந்த வருடத்துல ஒரு சிறப்பான ஒரு கிரக காம்பினேஷனோட இந்த வருடம் தொடங்குகிறது. மற்ற வருடங்கள் இல்லாதபடி இத்தனை நாள் இந்த அஞ்சு கிரகங்கள்லாம் நீங்க பார்த்துருப்பீங்க. இந்த நம்ம அந்த சேனல்ல தொடர்ந்து போட்டுட்டு இருந்தோம். அஞ்சு கிரகம் உங்களை என்னெல்லாம் பண்ண போனது, பிரச்சனை ஒன்று பிடிச்சிருக்கு அப்படிங்கிற மாதிரி இந்த அஞ்சு கிரகம் மீனக ராசிக்காரங்களாம் ரிலீவ் ஆகுறீங்க. சூரியன் எப்பொழுது மேஷத்தில் பிரவேசிக்கிறாரோ அதைத்தான் நாம் சித்திரை வருட பிறப்பு என்று சொல்லுகிறோம். நல்லா புரிஞ்சுக்கணும். சூரியன் சித்திரையில் பிரவேசிப்பது, மேஷத்தில் பிரவேசிக்கும் இந்த பொன்னாளை தமிழ் வருட பிறப்பாக சித்த புத்தாண்டு பிறப்பாக நாம் கொண்டாடுகிறோம். நம்ம கிட்ட இருக்க பெரிய ப்ராப்ளமே என்ன அப்படின்னா, ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள் அப்படிமோ, ஆனா இன்னைக்கு பார்த்து ஹாப்பி தமிழ் நியூ இயர் அப்படிங்கிறது, டேய் இதை தமிழ்ல சொல்லணும், அதை இங்கிலீஷ்ல சொல்லணும். சரி, இதே தயவுசெய்து இந்த பார்த்துட்டு நம்ம இந்த தமிழ் புத்தாண்டுல இருந்து தமிழ் பேசுவோம் இன்னும் உறுதி எடுத்துக்குவோம். ஸோ ரொம்ப அருமையா இருக்கு இந்த கிரக அமைப்புகள் எல்லாம். சொல்ல சொல்ல இன்னைக்கு தடா முருகா ஓப்பனிங்லாம் நல்லா தான் சார் நீங்க கொடுப்பீங்க, எங்களுக்கு தெரியும் சார். ஆனால் உங்கள்ட்ட பினிஷிங் இல்லையா சார்? எல்லாருக்குமே ஸ்வீட்டு கடையிலேயே ஸ்வீட் பாக்ஸே கிடைச்சிடாது. சில பேர் கொஞ்சம் டஃப்பான சுச்சுவேஷன்ஸ்லாம் வரும். அதெல்லாம் என்னங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் விஷயம், இதுல நான்கு கிரகங்கள் வந்து மீனத்தில் இருக்கும் பொழுது ஐந்தாவது ஒரு கிரகம் சூரியன் உச்சம் பெற்று விசுவாவசு, நம்ம விஸ்வாசம் அஜித் மாதிரி தான். இது வந்து ஒரு தல வருடம் அப்படின்னு நம்ம வச்சுக்கலாம். ஏத்தாரு கிளப்பி விடுறீங்க, தளபதி வருடத்துக்காரங்களா கேட்க போறாங்க. சரி, தல தளபதி வருடம் பார்த்தீங்களானே, உங்களுக்குள்ள சண்டை முட்டி விடுறானே, இந்த மாதிரியே சிரிச்சுக்கிட்டே இருங்க. ஒன்று நல்லா புரிஞ்சுங்க, இருபத்தேழு நட்சத்திரங்களும் நல்ல நட்சத்திரங்கள் தான். ஒவ்வொரு நாளும் நல்ல நாள் தான். இதை மனசுல வச்சுக்கோங்க. நம்ம தன்னம்பிக்கை தான் தெய்வம், நம்ம உழைப்பு தான் சாமி, நம்ம வேர்வை தான் வெள்ளிக்காசு. அதை மனசுல வச்சுக்கோங்க. கிரகங்கள்லாம் உங்களுக்கு ஒரு சப்போர்ட், அவ்வளவுதான். இருந்தாலும் நம்ம வேலைக்கு போனாதான் சரி, அதை மனசுல வச்சுக்கோங்க. புத்தாண்டு பலன்கள் பார்க்க ஆரம்பிச்சிடலாம்.
துலாம் ராசிக்காரர்கள், துலாம் ராசிக்காரர்களுக்கு ஆறாம் வீட்டிலே சனி, சுக்கிரன், ராகு, புதன் எல்லாரும் வராங்க. சூப்பர்னா சூப்பர், இதை விட சூப்பர் எதுவுமே கிடையாது. ஏன் அப்படின்னா எட்டுக்குடைய சுக்கிரன் ஆறில் மறைந்து உச்சம் பெற்று, எட்டுக்குடையன் உச்சம் பெற்று விபரீத ராஜயோகத்தை உண்டு பண்ணுகிறார். ஒரு சின்ன பிரச்சனை, பதினொன்னுக்குடிய பாதகாதிபதி சூரியன் உச்சம் பெற்று ஏழாம் வீட்டில் அமர்கிறார். மனைவி, ஏழாம் இடம் என்பது மனைவி. இந்த மனைவி கூட பிரச்சனைகள் வரும். இந்த சூரியன் பாதகாதிபதி, கெடுதலை மட்டுமே செய்பவன். அவன் உங்களுக்கு ஏழாம் வீட்டில் உச்சம் பெற்று விட்டான். உச்சம் பெற்ற சூரியன் என்பவன் பிரச்சனைகளை தருவான். எந்த விதமான பிரச்சனைகள் ஏற்படும்? டிஸ்ட்ராக்ஷன்ஸ், மனைவிக்கு ப்ராப்பராக அட்டென்ஷன் கொடுக்கறது இல்லை. ஏழுங்கிறது கூட்டு தொழில், ஏழுங்கிறது வியாபாரம், ஏழுங்கிறது புது முயற்சி. சார் உங்களுக்கு எத்தனை பேருக்கு தெரியும் ஏழுங்கிறது என்ன? இந்த புது முயற்சி. உங்கள் மனம் ஒரு நாளில் அறுநூறு விதமான கற்பனைகளை மேற்கொள்ளுகிறதாம். உங்கள் மனம் அறுநூறு விதமான கற்பனைகளை மேற்கொள்ளுகிறது. இதுல ஒன்னே ஒண்ணுதான் உங்க இலக்கு, பெரிய ஆளாகணும். மீதி ஐநூத்தி தொண்ணூத்தி ஒன்பதும் வெறும் கற்பனை. இந்த வெறும் கற்பனைக்கெல்லாம் உயிர் கொடுத்து நீங்க அந்த அறுநூறாவது கற்பனைக்கு ஒரு உயிர் கொடுத்துட்டீங்கன்னா நீங்க நினைச்சது நடந்துடும். நீங்க நினைச்சதை நடத்துறது ஒரு விஷயமே கிடையாது. Focus, focus. ஏழாம் வீட்டிலே சூரிய பகவான் வரும்பொழுது மனைவி கூட போக்குவரத்து வேண்டாம். எது பிரச்சனைகள் ஏதாவது இருந்தா வேண்டாம். ஏன்னா பாதகாதிபதி. யாராவது ஃபேக்கா உங்களை ஏதாவது ஃபாரின் கூட்டு போறேன், பணம் கட்டுங்க, அங்க போங்க, எதுவும் வேண்டாம். எந்த விதமான முயற்சிகளிலும் ஈடுபடாதீர்கள். கூட்டுத்துறையில இன்வெஸ்ட் பண்றீங்க, வேண்டாம், பண்ணாதீங்க, பண்ணாதீங்க, மாட்டிப்பீங்க. உங்களை நீங்க ஃபோக்கஸ் பண்ணுங்க. இப்போ நீங்க இந்த மே பதினைந்து வரைக்கும் குரு ஒன்பதாம் வீட்டுக்கு போற வரைக்கும் உங்களுக்கு ஆபத்தான நேரம். ஏன்னா குரு எட்டுல மறைஞ்சிருக்கார், பாதகாதிபதி சூரியன் உச்சம் பெற்று ஏழுல இருக்கார். போலீஸ், அபவாதம், ஜெயில்வாதம் போன்றவெல்லாம் உங்களை தேடி வரும். வம்பு வழக்கில் போய் மாட்டிக்காதீங்க. ஏற்கனவே ஆறாம் வீட்டுல இத்தனை பேர் இருக்காங்க. ஆறுங்கிறது ரண, ருண, ரோக, சத்ருஸ்தானம். இத்தனை சத்துருக்கள் உங்களுக்கு ஆறாம் வீட்டில் இருக்கிறார். அமைதியா இருங்க, என்னைக்குமே அமைதியா இருங்க. சார் ஒரு சின்ன ஒரு விஷயம் சொல்றேன். நம்ம மோகனசுந்தரம் சாரோட பட்டிமன்றம் அதை அதில் அவர் குறிப்பிட்டிருந்தார். அதை நான் பார்த்து ரசித்தேன். அதில் அவரை கூட்டு போயிருக்கார், பட்டிமன்ற பேச்சாளர் அவரை கூட்டு போயிருக்காங்க. கூட்டு போயிட்டு டிடி தூர்தர்ஷன், எனக்குமே கூட அந்த பிரச்சனை இருக்கு, நான் சொல்றேன் கடைசியா. தூர்தர்ஷன்ல கூட்டு போயிட்டு ஒரு குரல் சொல்லணும், அந்த குரலோட அர்த்தம் சொல்லணும், இதுதான் அவரோட வேலை. தூர்தர்ஷன் தெரியும்ல, பேன் இண்டியா. அப்போ ஆல் ஓவர் நார்த் இந்தியன்ஸ் எல்லாரும் அங்கே வருவாங்க தூர்தர்ஷன்ல. அப்போ இந்த ஆல் ஓவர் நார்த் இந்தியன்ஸ் எல்லாரும் வரும்பொழுது அது இவருக்கு தெரியாது. நம்ம நம்ம டைரக்டர் தம்பி மாரி ஒருத்தர், அண்ணே கேமரா பார்த்து பேசுங்கண்ணே, எட்டு நிமிஷம் வந்தோன்னே சொல்லுவாங்கண்ணே, அடுத்த ராசி போயிருங்கண்ணே. எல்லா பேச்சாளர்களுக்கும் அப்படிதான், எட்டு நிமிஷம் தான் டைம். எவ்வளோ நேரம் உட்காந்து கேட்பாங்க ஆடியன்ஸு? ஒரு குரல் சொல்லணும், அதனுடைய விளக்கம் சொல்லணும், இதான் ஒரு வேலை. இவருக்கும் நல்லா புரிஞ்சு, பேச்சாளர்களுக்கு ஒரு வீக்னஸ் இருக்கு சார். நம்ம பேசும்போது யாராவது கேட்டு சிரிச்சாதான் அவங்களால தொடர்ந்து பேச முடியும். ஏன் அதுல முக்கியமா கேமராமேன், யாரு கேமரா பாக்குறாங்களோ அவங்க சிரிச்சிட்டாங்கன்னா அந்த ஷோ நல்லா இருக்குன்னு அர்த்தம். பேசுறதுக்கு ஒரு சந்தோஷம், ஆஹா நல்ல படைப்பை கொடுத்துட்டேன்டா. கேமராமேன் சிரிக்கவே இல்லைன்னா நீங்க மொக்க போடுறீங்கன்னு அர்த்தம். இவ்வளவுதான், புரிஞ்சுங்க, சிம்பிள்.
அப்போ இவர் வந்து அந்த கேமரா பாக்குறாரு, மோகனசுந்தரம். எட்டு நிமிஷம் ஆகுது, இவன் அப்படி நின்றுட்டே இருக்கான். யாரு இந்த கேமரா மேன் இருக்கார்ல, முகத்துல ஒரு சின்ன ஆப்ரேஷன் கூட இல்லை, ஒரு சின்ன ஒரு மூமெண்ட் கூட இல்லை. இவரு ஜோக்கு ஜோக்கா சொல்லி சிரிக்க வைக்கிறார். இப்ப நான் சொல்றேன்ல, ஒரு காட்டுல சிங்கம் இருந்துச்சான், புலி இருந்துச்சான், என்னென்னமோலாம் சொல்றேன்ல, ஏதாவது ஒரு மனுஷன் ஒரு ரியாக்ஷன் பண்ணும்ல, எந்த ரியாக்ஷனுமே பண்ணாம இப்படியே இருந்திருக்கான். இவருக்கு வெறி தாங்க முடியல. ஏ இன்னுமா எட்டு நிமிஷம் ஆகல அப்படின்னு கேட்டிருக்காரு. ஏன்னா எட்டு எட்டா முப்பது நாளைக்கு எடுக்கணும் அவரு, இரநூத்தி எழுபது நிமிஷம், அதாவது that means அஞ்சு மணி நேரம் ஷூட்டு. அவன் கியா ஹே ஆப் கியா ஹே அப்படின்னு கேட்டிருக்கான். கியா ஹேவா, உனக்கு தமிழ் தெரியாதா? தெரியாது. அப்ப நீ இவ்வளவு நேரம் நான் உன்னை நீ சிரிக்கிறேன்னு நினைச்சு நானே பேசிட்டு இருந்தேனா சார்? நான் இதை கேட்டு அவர் சொன்னதை கேட்டு வியந்து வியந்து சிரிச்சேன். ஒவ்வொரு பேச்சாளருக்கும் ஏற்படுறதுதான். நம்ம ஆன்மீக உண்மைகள் வரும்போது மட்டும் தம்பி சிரிச்சு சிரிச்சு என்னை மோட்டிவேட் பண்ணுவார். அப்போ எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கும் பேசுறதுக்கு. சில சேனலுக்கு போகும்போது அவங்க அப்படி உம்முனே இருப்பாங்க. நம்ம அப்படி பேசும்போது நம்ம கரெக்டாக தான் பேசுறோமா அப்படின்னு நமக்கே தோணும். துலாம் ராசிக்காரர்களுக்கும் இதுதான் ஏற்பட போகிறது. எதுக்கு இந்த கதையை சொன்னேன்னா, ஆறாம் வீட்டில் நீங்க எப்படா லூஸ்டா கூடுவீங்க, அவங்க நீங்க எப்படா ஏதாவது சொல்லுவீங்க, எப்படா மேனேஜரை வம்புழுப்பீங்க, உங்களை எதை சொல்லிடா டெர்மினேஷன் பண்றதுன்னு அந்த ஆள் வெயிட்டிங்ல இருக்கிறான். காலைல உங்களை வலியக்க வம்புழுத்தான்னா நீங்களே வந்து சார் நான் வந்துட்டு இருக்கேன் சார், நேரில் பேசலாம் sir, sir on the way sir, please sir அப்படின்ட்டீங்கன்னா ஃபோனை வச்சிருவான். ஃபோன் எடுக்காமல் போகிறது, கட் பண்ணிகிட்டே இருக்கிறது. நீங்கள் அங்கே தானே வரீங்க, கம்பெனி தானே வரீங்க, வரீங்களான்னு கேட்க தான் அவன் ஃபோன் பண்ணுறான். சார் ஆன் the வேல டிராஃபிக் சார், வந்துட்டு இருக்கேன் சார், கொஞ்சம் கைண்ட்லி அட்ஜஸ்ட் சார், சார் வந்துடுறேன் சார், ஒரு ப்ளீஸ், ஒரு சாரி, ஒரு அட்ஜஸ்ட்மெண்ட். ஏன் சொல்ல மாட்டீங்களா? ஒரு ஒரு மாதம் சொல்லுங்கள் சார், ப்ளீஸ் சார் வந்துடுறேன் sir, ten minutes sir, sir ten minutes sir, கலக்கிடலாம் sir, இன்னைக்கு ப்ரோக்ராம் சூப்பராக இருக்கும் சார், டென் மினிட்ஸ் சார். உங்களை விட்டுருவா அந்த ஆள். நீங்கள் அதுக்கு பதிலாக லூஸ் டாக்கு, காலைல ஃபோன் அடிச்சதோட பதினாறாவது ஃபோன் சார், பைக் ஓட்டிட்டு வந்துட்டு இருக்கேன் சார், எங்கன்னா இடிச்சிட போகிறேன் சார் அப்படி. ஏன் இப்போ கோவப்பட்டீங்க? நீங்கள் கோவப்படல, ஆறாம் வீட்டில் இருக்கிற கிரகங்கள் உங்களை கோவப்படுத்துது. நம்மளை வெறுப்பேத்துறான்னு தெரியுது அப்படின்னா I am very sorry sir, I will call in அப்படின்னு மெசேஜ் அனுப்பிட்டு இறங்கி தண்ணியை குடிச்சிட்டு, கடவுளே இந்த லூஸ் போயிட்டு பேச போகிறேன், எனக்கு சக்தி கொடு கடவுளே, திக்கற்றவர்களுக்கு தெய்வமே துணை, தெய்வமே என் கூட வா, இவன் என்ன பேசுனாலும் இப்போ நான் கோவப்படக்கூடாது, உங்க வாயை பிடிங்கி தான் வேலையை விட்டு அனுப்ப போறாங்க, வாயை மட்டும் விட்டுறாதீங்க, நீ என்ன வேணா திட்ட போறியா ஸ்டார்ட் அப்படின்னு அந்த ஆளு ஒன்னெல்லாம் எவன்டா திட்டுவான் அப்படி முடிவு எடுத்துட்டு விடுங்க சார். கீழே போயிட்டு இருக்க இந்த நம்பரை கூப்பிடுங்க. உலக புகழ் வாய்ந்த நமது ஸ்ரீமடத்திலே தினசரி நடக்கின்ற விஷ்ணு மாயா யாகங்களில் கலந்து கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.